ஸ்ரீ பாலசுப்ரமணியர் அருளால் நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா 2025 விசுவாவாசு வருடத்தில் பார்த்தீங்கன்னா ஆனி மாத பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் நமது சேனல் வாயிலாக பார்த்தீங்கன்னா தமிழ் மாத பலன்கள், ஆங்கில மாத பலன்கள், கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அனைவரும் நல்லபடியாக சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஜாதகங்களும் பார்க்க கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும் ஸ்ரீ பாலசுப்ரமணியார் அருளால் ஒரு மனமார்ந்த நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த மாதம் ஆனி மாதம் அப்படிங்கிறது மிகவும் சிறப்புடைய மாதம், மிகவும் முக்கியமான மாதமாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு இருக்கக்கூடிய கிரக மாற்றங்களால் கோச்சார நிலையில் ஏற்பட்டிருக்க கிரக மாற்றங்களுக்கு என்ன விதமான பலாபலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத முழுமையாக பார்ப்போம். துலாம் ராசி காலச்சக்கரத்தின் ஏழாவது ராசியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆனி மாதத்தோட கிரக நிலைகள் எப்படி இருக்குது, என்ன விதமான விஷயங்களோட இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். உங்களுடைய ராசிநாதன் பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஏழாம் இடத்துல களத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல அமர்வு பெற்றிருக்கிறார் சுக்கிரன். கிரக நிலைகள் அப்படி இருக்குது. எப்படி இருக்குது கிரக நிலைகள்? ஒன்பதாம் இடத்துல சூரியன், புதன், குரு இணைவு பெற்ற ஒரு அமைப்பு. 11ஆம் இடத்துல செவ்வாய், கேது இணைவு பெற்ற ஒரு அமைப்பு. அதே போல ஐந்தாம் இடத்துல ராகு பகவான். இப்போ இதுதான் கிரக அமைப்புகள் உங்களுடைய ராசிக்கு. இந்த ராசிக்கு என்னவெல்லாம் நடக்கும் இந்த ஆனி மாதத்தில், என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கல, துலாம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே நீதி, நேர்மை, உண்மை, உழைப்பு, உயர்வு சார்ந்த அமைப்பு, கடினமான உழைப்பாளிகள், ஆமாம், பிறருக்காக எதையும் செய்யக்கூடியவங்க, பிறர் நட்பு அன்பு பாராட்டக்கூடியவர்கள், ஆமாம், தன்னை போல் பிறரையும் பார்க்கக்கூடியவங்க, இப்படிப்பட்ட குண அதிசயங்களோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பாருங்கள், ராசிநாதன் ரொம்ப அற்புதமாக இருக்கிறார். ஃபஸ்ட்டு விஷயமே என்னென்னா, துலாம் ராசியில் திருமணம் ஆகாத இளைஞர்களுக்கு, திருமணம் வரன் பார்ப்பவங்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் கை கொடுக்கும். திருமணம் உறுதியாக நடக்கும்.
28 வயசாச்சு, 29 வயசாச்சு, 35 வயசாச்சு, இன்னும் திருமணம் நடக்கலை, 10-15 இடங்களில் வரன் பார்த்தாச்சு, அமையலை அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வரன் அமைஞ்சிரும், திருமணம் நடக்கும். அடுத்து காதல் திருமணங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காதல் திருமணங்கள் கை கொடுக்குமா அப்படின்னு துலாம் ராசி அன்பர்கள் கேட்குறீங்க. கண்டிப்பாக உங்களோட காதலித்த காதல் திருமணங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிச்சயிக்கப்பட்ட திருமணங்களாக மாறும். குரு பார்வை அமைப்போடு இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு வீட்டில் சொல்லியே சம்மதத்தோட திருமணங்கள் நிறைவேறும். நல்லா இருக்குது காலகட்டம். அடுத்து வேலை தொழில் அமைப்புகள் நல்லா இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக துலாம் ராசி நேயர்கள் நிறைய பேருக்கு வேலை போயிடுச்சு. கடந்த மாதத்தில் நடந்த விஷயம் என்னென்னா, வேலை இல்லை. நிறைய துலாம் ராசி நண்பர்கள் வேலையை விட்டுட்டாங்க. வேலை இல்லை, தொழில் சரியாக நடக்கலை, சரியான லாபம் இல்லை, எந்த தொழில் எடுத்தாலும் நஷ்டம், கூட்டு தொழில்கள் சரியாகவே வரல, வருமானமே இல்லை, கடன் வாங்கி செலவு பண்ணுற சூழ்நிலை, கடனை கட்டுறதுக்கு இன்னொரு கடன் வாங்குகிற சூழ்நிலை, இப்படி ஏற்பட்டு போச்சு உங்களோட வாழ்க்கை. குடும்ப உறவுகள், சில பேர் கணவன் மனைவி உறவுகளும் சரியில்லை, தாயோட உடல் ஆரோக்கியம் சரியில்லை, இப்படி பல்வேறு விஷயம், மருத்துவ செலவுகள் ஒரு பக்கம், குடும்ப பிரச்சனைகள் ஒரு பக்கம், வேலை பிரச்சனை, தொழில் பிரச்சனை ஒரு பக்கம்னு பல வகையில் சூறாவளி காற்று அடித்தது உங்களுக்கு. உங்கள் வாழ்க்கையில் சூறாவளி காற்று அடித்தது. இப்போ தான் அலை ஓஞ்சிருக்கு, காற்றோட அலை ஓஞ்சு இப்போ தான் நல்ல காலம் பிறந்திருக்கு உங்களுக்கு. ஒரு நல்ல காலம் அப்படிங்கிறது பிறந்திருக்கு. அப்போ இனி வரும் காலகட்டங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் நன்மையை தரக்கூடிய காலகட்டம், ஒரு சிறப்பான காலகட்டம் இந்த காலகட்டம். கண்டிப்பாக ஜெயிப்பீங்க துலாம் ராசி அன்பர்கள். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, நிறைய ஜாதகங்களை துலாம் ராசி அன்பர்கள் தான் நமக்கு கொடுத்துருக்கீங்க. அந்த அடிப்படையில் இவ்வளோ விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம். இப்போ துலாம் ராசிக்கு இந்த கோச்சார அமைப்புகள் என்ன விதமான பலனை கொடுக்க இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, வேலைக்கு உறுதியாக உண்டுங்க. ஏகப்பட்ட வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கிது. ஒரு வேலையை தானே விட்டீங்க, பல்வேறு வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கிது. நீங்கள் அப்ளை பண்ண இடம், வேலைன்னு கேட்ட இடம், எல்லா இடத்துலையுமே உங்களை கூப்பிடுவாங்க. இப்போ நீங்கள் செலக்ட் பண்ணி போகிறது மாதிரி இருக்கும். எந்த வேலை சரியாக இருக்கும், எது லாபகரமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் செலக்ட் பண்ணி போகிறது மாதிரி ஒரு வேலை அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, ராசிநாதன் 7ஆம் இடத்துல இருக்கிறது. கூட்டுத் தொழில்கள் ரொம்ப நல்லா இருக்கும். போட்டி பந்தயங்களில் ஜெயிப்பீங்க. நீங்கள் யாரும் உங்களுடைய திறமை என்னன்னு நிரூபிப்பீங்க. அடுத்து பாருங்க, தொழில் அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு.
நீண்ட நாளைக்கு பிறகு இனிமேல் தான் தொழில் உங்களுக்கு நல்லா இருக்க போகுது. வியாபாரத்தில் வளர்ச்சி அடைய போகிறீங்க. அதே போல் திடீர் அதிர்ஷ்டம், வெளிநாட்டில் வாழக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் நிறைய பேர் கேட்கின்ற கேள்வி, திடீர் அதிர்ஷ்டம் இருக்கா, லாட்டரி டிக்கெட் யோகம் இருக்கா, ஏதேனும் திடீர் பணவரவுகள் இருக்குமா அப்படின்னு கேட்கறது உண்டு. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் தசாபுத்தி அமைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு அதிர்ஷ்டம் 1, 5, 9 கூடிய தசாபுத்தி அமைப்புகள், 2, 11 தசாபுத்தி அமைப்புகள் நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஜாக்பாட் அடிச்சே தீரும். லாட்ரி டிக்கெட் யோகம் அடிச்சே தீரும். ரொம்ப அற்புதமாக இருக்குது. இரண்டாவது திருமணம் செய்யலாமா, திருமண வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. முதல் திருமணம் டைவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இரண்டாவது திருமணத்துக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், வரன் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அமையுமானா கண்டிப்பாக அமையும், உறுதியாக அமையும். திருமணம் கைகூடக்கூடிய நல்ல காலகட்டம், நல்ல காலகட்டம், நன்மைகள் நிறைய நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இனிமே தான் நல்ல காலமே, நல்ல விஷயம் ஆரம்பிச்சிருச்சு. ஒன்றும் பயப்பட வேண்டாம், சிறப்பை தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியும் ரொம்ப சாதகமாக இருக்குது. குழந்தை பாக்கியம், முதல் குழந்தை, ஒரு குழந்தை இருக்குது, இரண்டாவது குழந்தை வேணும், முயற்சி எடுக்கிறீங்க, கண்டிப்பாக இரண்டாவது குழந்தை பாக்கியம் தெய்வ அனுக்கிரகத்தால் கிடைக்கும். அதே போல் வீட்டை எதிரி தொந்தரவுகள், வம்பு வழக்குகள் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியும். இனிமேல் உங்களை எதுக்கிறதோ, சண்டை போடுறதோ, பிரச்சனை பண்ணுறதோ இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இனி வராது. ஆமாம், ஏன்னா சனி பகவான் 6ஆம் இடத்துல அற்புதமாக இருக்கிறார். உங்களுக்கு உங்கள் ராசியிலே உச்சமடையக்கூடியவர், யோகத்தை தரக்கூடியவர். சனி கொடுத்தால் யார் தடுப்பார்னு சொல்லுவாங்க, யோகத்தை தரக்கூடியவர். அதனால் இனிமே துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆனி மாதம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான மாதமாக அமைஞ்சிருக்குது. குரு பார்வையோடு இருக்கிறீங்க. இந்த காலத்தை சிறப்பாக பயன்படுத்திக்கங்க. உங்களுடைய தசாபுத்தி அமைப்புப்படி பிறப்பு ஜாதகத்தை எங்கள்கிட்ட பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தசாபுத்தி அடிப்படையில் என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாமல் திருமணம் பொருத்தம் பார்த்துக்கிறது, பிரசன்னங்கள் பார்த்துக்கிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை உங்களோட ஜோதிடம் ஜாதி உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில் பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.